திடீர் மரணங்களுக்கு கோவிட் தடுப்பூசி காரணமா? பயமுறுத்தும் வதந்திகளுக்கு விடை கிடைத்துவிட்டது. சமீப காலமா நிறைய பேர் திடீர்னு மாரடைப்பால இறக்குறது ரொம்பவே கவலையா இருந்துச்சு. இதுக்கு கோவிட் தடுப்பூசி தான் காரணம்னு ஒரு பக்கம் நிறைய பேச்சு. கர்நாடகா முதலமைச்சரே இந்த சந்தேகத்தை எழுப்புனது பரபரப்பை கிளப்புச்சு. ஆனா நம்ம இந்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஒரு முக்கியமான தகவலை இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. ICMR, AIIMS போன்ற நம்பகமான நிறுவனங்கள் பல ஆய்வுகள் செஞ்சிருக்காங்க. அந்த ஆய்வுகளோட முடிவு என்ன தெரியுமா? திடீர் மரணங்களுக்கும் கோவிட் தடுப்பூசிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையாம். இளம் வயசுல ஏற்படுற மாரடைப்புகளுக்கு வாழ்க்கை முறை, மரபணு கோளாறுகள், ஏற்கனவே இருக்கிற உடல்நலப் பிரச்சனைகள் தான் முக்கிய காரணமா சொல்லியிருக்காங்க. தடுப்பூசி பாதுகாப்பானதுன்னு உறுதிப்படுத்தியிருக்காங்க. அப்புறம் ஒரு நல்ல செய்தி. இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட டெங்கு தடுப்பூசி டெங்கியால் மூணாம் கட்ட பரிசோதனையில 50% வெற்றி அடைந்திருக்கு. இது ரொம்பவே நம்பிக்கை அளிக்குது. ஆதாரம் இல்லாம தடுப்பூசி பத்தி தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம்னு சுகாதாரத்துறை கேட்டுக்கிட்டாங்க. மக்கள் பயப்படாம தடுப்பூசி போட்டுக்கலாம். இது பத்தி உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.